Welcome to seven second G K. இந்த வீடியோ பதிவு வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, T N P S C and T N U S R Bக்காக வந்து பார்த்தீங்கன்னா வரிக்கு வரி எடுக்கப்பட்ட கேள்வி பதில் தான் வந்து பார்த்துட்டு வரோம். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து பாலிட்டி தான் வந்து பார்த்துட்டு வரோம். பாலிட்டி வந்து பாருங்கள், சிக்ஸ்த்தில் பன்முகத்தன்மையினை அறிவோம், இது வந்து பார்த்தாச்சு. சமத்துவம் பெறுதல் இதுவும் வந்து பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா தேசிய சின்னங்கள், அதுதான் வந்து இந்த வீடியோ பதிவு வந்து பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கொஷின், நீர்வாழ் பாலூட்டியான ஓங்கிலின் நீண்ட வாயும் கரியால் முதலையின் வாயும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரியாக இருக்கும். சரி. கூற்று இரண்டு, வௌவால்களைப் போலவே ஓங்கில்களும் மீயொலி அலைகளை பயன்படுத்தி இரைகளை பிடிக்கின்றன. இதுவும் சரிதான். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஏ. கூற்று ஒன்று, கூற்று இரண்டு இரண்டும் சரி. கொஷின் நம்பர் டூ, தவறான கூற்றை தேர்ந்தெடு. இதில் வந்து ஃபஸ்ட் ஒன் பாருங்க, கங்கை நதிபுரத்து கோதுமை பண்டம் என்று பாடியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பாரதியார். இது சரிதான். செகண்ட் ஒன் பாருங்க, இரண்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தைந்து கிலோமீட்டர் தொலைவு பாயும் இந்தியாவின் நீளமான நதி பார்த்தீங்கன்னா கங்கை. இதுவும் சரிதான். பிரம்மபுத்திரா பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி எட்டு கிலோமீட்டர் நீளமுடையது. இது வந்து தவறு. ஆன்சர் பார்த்தீங்கன்னா சி, பிரம்மபுத்திரா ஆறு நாலாயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி எட்டு கிலோமீட்டர் நீளமுடையது. இது மட்டும் தான் தவறு. மற்ற மூணு ஆப்ஷனும் வந்து சரியானது தான். கொஷின் நம்பர் த்ரீ, உலகின் நீளமான நச்சு கொண்ட பாம்பு எத்தனை அடி நீளம் வளரும்? ஆன்சர் பார்த்தீங்கன்னா டி, பதினெட்டு அடி. கொஷின் நம்பர் ஃபோர், பொறுத்துக. இயற்கை சின்னங்களில் பாருங்கள், ஆலமரம். ஆலமரம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. மயில் மயில் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்று. நெக்ஸ்ட்டு புலி. புலி பாருங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்று. கங்கை யார் பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி எட்டு. யானை பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி பத்து. ஆன்சர் டி, ஒன்று மூன்று இரண்டு நான்கு ஐந்து. கொஷின் நம்பர் ஃபைவ், தவறான இணையை தேர்ந்தெடு. ஆன்சர் பி, லாக்டோபேசிலஸ். இது வந்து இரண்டாயிரத்தி பதினாலு. இது மட்டும்தான் தவறு, மற்ற எல்லாமே சரி. பாருங்கள், ஆற்று ஓங்கில் இரண்டாயிரத்தி பத்து, மாம்பழம் இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. அதே தாமரை பார்த்தீங்கன்னா அதுவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. இதுலேயே வந்து லாக்டோபேசிலஸ் வந்து எது வந்து சரியான ஆன்சர்னு பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி பன்னெண்டு. இரண்டாயிரத்தி பன்னெண்டு வந்து சரியானது. கொஷின் நம்பர் சிக்ஸ், உலகின் மொத்த புலிகள் எண்ணிக்கையில் இந்தியா எத்தனை சதவீதம் கொண்டுள்ளது?
ஆன்சர் பார்த்தீங்கன்னா சி, எழுபது சதவீதம். கொஷின் நம்பர் செவன், தவறான கூற்றை தேர்ந்தெடு. இதில் வந்து தவறான கூற்று எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி, ஆற்று ஓங்கில் தன் வாழும் ஆற்றின் சூ ஆற்றின் சூழல் அமைவினை பாதுகாக்கிறது. இது மட்டும் தான் தவறு, மற்ற எல்லாமே வந்து சரியானது. கொஷின் நம்பர் எயிட், தமிழ்நாட்டில் டேஸ் மாவட்டத்தில் மயில்களுக்கான சரணாலயம் உள்ளது. Answer D, Pudukkottai. Question number nine, சமவெளிகளில் விளைவிக்கப்படும் மாம்பழம் எந்த வைட்டமின்களை அதிக அளவில் கொண்டுள்ளது? Answer D, vitamin A, vitamin C, vitamin D. Question number ten, கூற்று ஒன்று, கிங் கோப்ரா உலகின் நீண்ட விஷம் நிறைந்த பாம்பு. சரி. இவை இந்தியாவின் மலைக்காடு மற்றும் சமவெளிகளில் வாழ்கின்றன. இதுவும் சரி. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஏ, கூற்று ஒன்று மற்றும் கூற்று இரண்டு சரி. கொஷின் நம்பர் லெவன், தமிழ்நாட்டின் மாநில இயற்கை சின்னங்களில் தவறானதை தேர்ந்தெடு. தவறான இணை எதுன்னு பார்த்தீங்கன்னா மாநில மரம் பார்த்தீங்கன்னா ஆலமரம் கொடுத்துருக்காங்க, இதுதான் தவறான இணை. மாநில விலங்கு வரையாடு சரி. மாநில பறவை மரகதப்புறா, இதுவும் சரி. மாநில மலர் செங்காந்தல் மலர், இதுவும் சரி. அதே மாநில மரம் பார்த்தீங்கன்னா பனை மரம், அதுதான் வந்து சரி. இங்கே மாநில மரம் ஆலமரம் கொடுத்துருக்காங்க, இது தவறு. Answer D. Question number twelve, தேசிய கொடி குறித்த செய்திகளில் தவறானதை தேர்ந்தெடு. ஃபர்ஸ்ட் ஒன் பாருங்க, மேல் பகுதியில் உள்ள காவி நிறம் தைரியத்தையும் தியாகத்தையும் குறிக்கிறது, இது சரி. செகண்ட் பாருங்க, கீழ்ப்பகுதியில் உள்ள பச்சை நிறம் செழுமையையும் வளத்தையும் குறிக்கிறது, இதுவும் சரிதான். நெக்ஸ்ட் பாருங்க, இடையில் உள்ள வெள்ளை நிறம் நேர்மை, அமைதி, தூய்மையை குறிக்கிறது, இதுவும் சரி. நெக்ஸ்ட் பாருங்க, நடுவில் வெளிர் நீல நிறத்தில் அமைந்துள்ள அசோக சக்கரம் அறவழியையும் அமைதியையும் வலியுறுத்துகிறது, இது வந்து தவறு. இது ஏன் தவறுன்னு பார்த்தீங்கன்னா நடுவில் வந்து வெளிர் நீல நிறம் இல்லை, நடுவில் பார்த்தீங்கன்னா கருநீல நிறம். இங்கே வந்து வெளிர் டஸ்ட்டு கரு வந்தால் வந்து இது வந்து சரியான ஆன்சர். ஆன்சர் பார்த்தீங்கன்னா டி. கொஷின் நம்பர் தேர்ட்டீன், தேசிய கொடியின் நீள அகலம் டேஸ் என்ற விகிதத்தில் அமைந்துள்ளது. ஆன்சர் பி, மூன்று இஷ்டு இரண்டு. கொஷின் நம்பர் ஃபோர்டீன், இந்திய தேசிய கொடியை வடிவமைத்தவர் யார்? Answer C, Pingali Venkaiah.
கொஷின் நம்பர் ஃபிஃப்டீன், விடுதலை இந்தியாவின் முதல் தேசிய கொடி எங்கு நெய்யப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு. Answer D. தமிழ்நாட்டில் எங்கன்னு பார்த்தீங்கன்னா குடியாத்தம். குடியாத்தம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா Vellore district. Question number sixteen, இந்திய விடுதலை நாளில் பறக்கவிடப்பட்ட முதல் தேசிய கொடி டேஸ் அருங்காட்சியகத்தில் உள்ளது. எங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ சென்னை கோட்டை. கொஷின் நம்பர் செவன்டீன், தவறான கூற்றை தேர்ந்தெடு. ஃபர்ஸ்ட் ஒன் பாருங்க, திருப்பூர் குமரன் ஈரோடு மாவட்டத்தில் உள்ள சென்னிமலையில் பிறந்தார். சரி. அதே செகண்ட் பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டில் காந்தியடிகளை கைது செய்ததை கண்டித்து நாடெங்கும் போராட்டங்கள் நடைபெற்றன. இதுவும் சரி. நெக்ஸ்ட்டு, திருப்பூர் குமரன் கொடிக்காத்த குமரன் என்று அழைக்கப்படுகிறார். இதுவும் சரி. திருப்பூர் குமரனின் தியாகத்தை நினைவு கூறும் வகையில் அவரது நூற்றாண்டில் இந்திய அரசு அவருக்கு பாரத ரத்னா விருது அளித்து சிறப்பித்தது. இது வந்து பார்த்தீங்கன்னா தவறு. இந்திய அரசு அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாரத ரத்னா வந்து அளிக்கலை. அவருக்கு வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா பாரத ரத்னா இல்லை, அவருக்கு வந்து அஞ்சல் தலை வந்து வெளியிட்டு சிறப்பித்துள்ளனர். இங்கே பாரத ரத்னா இல்லாமல் அஞ்சல் தலை வந்திருந்தால் சரியான ஆன்சர். இப்போ தவறான கூற்று பார்த்தீங்கன்னா டி மட்டும்தான். கொஷின் நம்பர் எயிட்டீன், சாரநாத் அசோக தூணின் உச்சியில் அமைந்திருக்கும் நான்முக சிங்கம் இந்தியாவின் தேசிய இலச்சினையாக எப்போது ஏற்றுக்கொள்ளப்பட்டது? ஆன்சர் பி ஜனவரி இருபத்தாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. கொஷின் நம்பர் நைன்டீன், சரியான கூற்றை தேர்ந்தெடு. தேசிய இலச்சினை மேல் பகுதி, அடிப்பகுதி என என இரண்டு பகுதிகளை கொண்டுள்ளது. சரி. மேல் பகுதியில் நான்கு சிங்க உருவங்கள் ஒன்றுக்கொன்று பின்பக்கமாக பொருந்திருக்குமாறு வடிவமைக்கப்பட்ட பீடத்தில் அமைக்கப்பட்டுள்ளன. இதுவும் சரி. அடிப்பகுதியில் யானை, குதிரை, காளை, சிங்கம் ஆகிய உருவங்கள் அமைந்துள்ளன. இதுவும் சரி. அடிப்பகுதியில் விலங்குகள் உருவங்களுக்கிடையே தர்ம சக்கரம் அமைந்துள்ளது. இதுவும் சரி. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஏ, அனைத்தும் சரி. கொஷின் நம்பர் டுவெண்ட்டி, அசோகர் காலத்தில் சார்நாத் தூணின் உச்சியில் அமைந்திருந்த நான்முக சிங்கம் தற்போது எங்கு பாதுகாக்கப்படுகிறது? எங்குன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி சாரநாத் அருங்காட்சியகம். Question number twenty one, Rabindranath Tagore இயற்றிய ஜனகணமன பாடலின் இந்தி மொழியாக்கம் எப்போது இந்திய அரசியலமைப்பு சபையால் தேசிய கீதமாக ஏற்றுக்கொள்ளப்பட்டது?
ஆன்சர் சி, ஜனவரி இருபத்தி நான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. கொஷின் நம்பர் டுவெண்ட்டி டூ, எங்கு நடைபெற்ற இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாட்டில் ரவீந்திரநாத் தாகூரின் ஜனகணமன பாடல் முதன் முதலாக பாடப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா Kolkata. Answer D. Question number twenty three, இந்திய தேசிய கீதத்தை முழுமையாக பாட அல்லது இசைக்க எடுத்துக்கொள்ள வேண்டிய கால அளவு? ஆன்சர் சி, ஐம்பத்தி ரெண்டு வினாடிகள். வங்க எழுத்தாளர் பங்கிம் சந்திர சட்டர்ஜி எழுதிய வந்தே மாதர பாடலின்